ரைட்டு.
காக்கவேன்னு சொல்ற நாய.
உள்ள கேளுங்க சார்.
என்ன தப்புக்காக? என்ன தப்புக்காக?
சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க. உள்ள கேளுங்க சார். தேவையில்லாத செய்யாங்க சார். என்னண்ணே, மேலே ஏறுனா வந்துட்டு அனுப்புறோம்னு சொல்றோம். சொல்ல கேட்க
இங்க பாருங்க, விடுதலை சிறுத்தையை கைது பண்ணுங்க, உங்களுக்கு மீசை இருக்கான்னு பாக்குறேன்.
வாங்க சார், வாங்க சார்,
விடுதலை சிறுத்தை பிரதமர் அட்டாக் பண்றேன்னு சொல்லியிருக்கான்.
சரி வாங்க சார், வாங்க சார்,
பிரதமர் அட்டாக் பண்றேன்னு பிரதமர் அட்டாக் பண்ணுவேன் இருக்கான். உங்களுக்கு பிரதமர்
வாங்க வாங்க சார்,
டியூட்டி இல்லையா உங்களுக்கு? எதுக்கு கைது பண்றீங்க?
ப்ளீஸ் வாங்க சார், வாங்க சார்.
நீங்க ஆன்டி நேஷனல் தானேங்க.
என்ன சார் இது தேவையில்லாத செஞ்சுட்டு நீங்க அவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வந்துட்டு இவ்வளவு நான் உங்களுக்கு அவ்வளவு கோஆபரேட் பண்ணவே அப்புறம் இதாயிரும்.
ஆமா ஆமா, நீங்க நான் உங்களுக்கு எவ்வளவு உதவி பண்ணீங்க,
வாங்க சார்,
எங்களை கைது பண்ண நோக்கம்
உங்க வண்டியில வரா சார்.
செக்ஷன் என்ன?
வாங்க
சும்மாலாம் கைதாக முடியாது.
சொல்லுங்க கேளுங்க சார். வாங்க சார், அனுமதிக்க முடியாதுன்னு சொல்றோம். வாங்க சார்,
இல்லங்க, அந்த விடுதலை சிறுத்தை தேச துரோகிய
சரி வாங்க சார், பண்றேன் சார், வாங்க சார். சார் எங்க சார் உங்க வண்டியில போக முடியாது சார். சும்மா ஏன் சார் நீங்க இவ்வளவு தூரம்? சொன்னதை கேளுங்க சார். எவ்வளவு நாளும் தேவையில்லை, சொன்னதை கேளுங்க சார். விரோதியை கூட நீங்க சொல்லிட்டு போங்க சார், பேசிக்கலாம் சார். வாங்க சார், ப்ளீஸ் சார்.
நான் என் வண்டியில வருவேன்.
சார் வாங்க சார்.
உங்க வண்டியில நான் ஏங்க ஏறணும்?
நான் சொல்ற இடத்துக்கு நாங்க
கைதியா?
வாங்க சார். சொன்னதை கேளுங்க சார்.
நீங்க லிமிட் மீறி போறீங்க.
ஒண்ணும் லிமிட் மேல யாருக்கு தெரியாது இல்ல.
ஏறுண்ணே.
இல்ல, பிஜேபி காரனை தொடக்கூடாது.
அதான் நீ மத்தாள் யாருனா தானே அவரை வர சொல்ல முடியும். சொல்லுங்க, மேல கேளு.
முஸ்லிம்கள் எல்லாம் சல்யூட் போட்டு உள்ள விட்டீங்க. நான் பார்த்தேனே.
இவ்வளவு தூரம்
பெண்கள்
மழை வேறுண்ணா. இருண்ணா, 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 சும்மா இருண்ணா. ஏற்கனவே மறியல் பண்ணி சும்மா சும்மா இருண்ணா. ஆமா, சும்மா இருண்ணா, இருண்ணா,
இந்துக்களுடைய உரிமை மறிக்கப்படுது சார்.
இது குற்றவாளி நான் என்ன குற்றம் பண்ணேன்?
சும்மா சும்மா இருண்ணா.
அதை சொல்லுங்க.
என்ன சார் நீங்க ராஜா ஒரு தேசிய தலைவரா போலீஸ் பிடிச்சி தள்ளி இருக்கீங்க. போலீஸ் பதில் சொல்லணும் எங்களுக்கு. நீங்க உங்களை அவர் தள்ளணும், நீங்க அவரை சொல்லுவீங்களா?
அவர் வண்டியில வரட்டும், அவர் வண்டியில வரட்டும் சார்.
முதல் விடுதலை சிறுத்தையை கைது பண்ணுங்க.
மத்த ஆளு அவர் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள்.
கான்வாய அட்டாக் பேசினான். அது பண்ண தைரியம் உங்களுக்கு இல்ல. சும்மா பயந்து போயிருக்கீங்க, நடுங்குறீங்க, நடுங்குறீங்க. அந்த தீய சக்திக்கு, ஆன்டி நேஷனல் பார்ட்டிக்கு நடுங்குவீங்களா?
சொல்ல கேளுண்ணே, 2 நிமிஷம்
இங்க பாருங்க, நான் திருப்பி திருப்பி சொல்ல விரும்புறேன். முதலமைச்சரோட கார் இருங்க, முதலமைச்சர் கார் வெடிச்சிருக்கு, உள்ள பாத்ரூம்.
என்ன விஷயம்? அவ்வளவுதான் நம்ம போகாதே. நான் இதுக்கு மேல அண்ணன்ட்ட ஓப்பனா சொல்ல முடியாது. மேல இருந்து எனக்கு அண்ணன் தெரியாது. சரி வாணா, சரி வாணா, வாணா, வாணா. அவரை மட்டும் அப்புறமா, அவரை மட்டும் வர சொல்லுங்க. மத்த ஆள் யாருண்ணா?
என்ன தப்பு? நோட்டீஸ் கொடுக்கணும். நான் சொல்றேன், டிகே இருங்க, DK Vasu versus Bengal state, அதை எடுத்து படிங்க. ஈவன் ஃபார் இல்ல இல்ல இல்ல, ஈவன் ஃபார் கொஸ்டினிங் நீங்க பிக்கப் பண்றதா இருந்தா மெமோ கொடுக்கணும்.
சார் கொடுக்குறேன் சார், கொடுக்குறோம்
ஏன் நம்ம ஜட்ஜி சொல்றாரு, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, இல்லைன்னா லாக்அப் டெத்து நடக்குது. அதனாலதான் காரணம் திருப்புவனத்துல அஜித் குமார அப்படித்தான் போலீஸ் கொன்னுது. அதனால give me first memo, then I will come.
Sir. Sir பெரிய வண்டி ஆரம்பிச்சு சார்.
எதுக்கு பண்றீங்க
அதெல்லாம் சார் இல்ல, பிரிவென்டிவ் அரெஸ்டுக்கே என்ன செக்ஷன் 151 சொல்லுது? காக்னிசபிள் அஃபென்ஸ நான் கமிட் பண்ணுவேன்னு உங்களுக்கு ஊர்ஜிதமான தகவல் இருக்குமானால் நீங்க என்ன பிரிவென்டிவ் கஸ்டடி எடுக்கலாம். சட்டத்தை படிங்க முத, ரீட் the லா.
சரி சார், சரி சார், படிச்சு சார், படிச்சு சார்.
கமிஷனர் அண்ணே, கமிஷனர் ஆர்டர் செய்வாங்கண்ணே.
இல்லைன்னா உங்களுக்கு நான் சொல்றது எனக்கு கிளாஸ் எடுக்கிறீங்க.
சொல்ல வாங்க அண்ணா, சொல்ல கேளுண்ணா ப்ளீஸ்.
போலீஸ்
சார், நீங்க சும்மா சார், ஏதோ எங்களோட தேசிய தலைவர் சார், நீங்க ஏதோ
நான் என் வண்டியில வரேன்ட்டேன்.
சரி சரி சார், சொல்லதை கேளுறேன்.
சின்ன பையல கைது பண்ண போற மாதிரி இருக்கீங்க. முடியாது சார். நாங்க இங்க பாருங்க, நீங்க இவரை வண்டியில ஏத்துனா வண்டி நகராது, நாங்க ரோட்ல படுப்போம்.
இல்ல, நான் சொல்றேன் 151 நீங்க எப்ப பிக்கப் பண்ணலாம்?
சரி,
காக்னிசபிள் அஃபென்ஸ் இவர் செஞ்சிடுவார்னு உங்களுக்கு ஊர்ஜிதமான தகவல் இருக்குமானால், உங்க விம்சன் ஃபேன்சிஸ்க்கு மிஸ்டர் லோகநாதன் சொல்றார், அதனால நாங்க உங்களை கைது பண்ணுவோம் அப்படி சட்டத்துல சொல்லல. Go and read section 151 thoroughly. ஏன்னா நீங்க கோர்ட்டுக்கு போக முடியாது, 24 மணி நேரம் மேல ஒருத்தர் வச்சுக்க முடியாது, இவ்வளவு இருக்கு ப்ரொடெக்ஷன். ஆனா you violate Everything. You are taking us for a ride. அதுவும் என்ன மாதிரி படிச்சவனையே பண்ணுவீங்கன்னா நீங்க சாதாரண பாமரனை என்ன பண்ணுவீங்க?
சரி சரி, யாருக்கு தெரியாத வாங்க சார், ப்ளீஸ் சார்.
இல்ல, நான் என் வண்டியில வரேன்.
சரி, மத்தால போய் சொல்லுங்க, மத்தால போய் சொல்லுங்க
அண்ணே, இருங்கண்ணே. நீங்க ஆய்வாளர் கூட வாங்கண்ணே.
வாங்க.
ப்ளீஸ் வாங்க சார். சொல்ல கேளுங்க சார், ப்ளீஸ் வாங்க வாங்க வாங்க
ஏனே அப்படி என்ன, ஏனே அப்படி என்ன
இங்க பாருங்க, நான்
சார்.
கெட்டல
வரேன்னு சொல்றதே தேவையில்லாத எனக்கு.
சரி வாங்க சார், வாங்க வாங்க ப்ளீஸ் வாங்க சார், வாங்க
ஆனா சரி, நீங்க சொல்றீங்க அப்படின்னா இது வந்து கிரிமினல் கொண்டு போற வண்டியா நாய் வண்டி?
சார். வா இல்ல சார், அப்படியெல்லாம் நினைக்காதீங்க சார். சார் எல்லாரும் இதா இருக்கிறதா தான் யாருக்கு தெரியாது.
சார், உங்கள ஒரு ஆள் வாங்க, அவர் வண்டியில போவோம்.
சரி வாங்க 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 சார், வாங்க சார்.
நீங்க சொல்ற அளவுக்கு வர்றோம்.
சார் ப்ளீஸ் வாங்க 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 வாங்க.
உங்கள ஒரு ஆள் எங்க வண்டியில வாங்க.
பரவாயில்ல, பரவாயில்ல, அவங்க ஒத்துக்கலண்டா. இதான் ஆர்டர் வந்துட்டே இருக்கு, அவங்க ஒண்ணும் செய்ய
சொல்லாத கேளுங்க சார்,
Don't treat Raja as a criminal.
மாட்டாங்க.
சொல்லாத கேளுங்க சார்.
அது தப்பு.
இருங்க சார்,
உங்க whims and fancies won't be allowed.
சரி வாங்க வாங்க,
சட்டம் காக்னிசபிள் அஃபென்ஸ் நான் செய்வேன்னு என்ன ப்ரூஃப் இருக்கு உங்கள்ட்ட?
ஒரே நிமிஷம், அவ்வளவுதான் முடிஞ்சு. சரி வாங்க வாங்க.
என்ன ப்ரூஃப் இருக்கு? இல்லைன்னா 151 cannot be applied.
சரி
என்ன இந்த நாட்டுல வந்து தனிநபருடைய சுதந்திரம் அவ்வளவு கிள்ளுக்கிறியா என்ன?
சரி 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 வாங்க சார்.
நீங்க இஷ்டப்படி பிக்கப் பண்ணுவீங்க.
சரி வாங்க சார்,
இல்ல, நான் இங்க பாருங்க, அதிகபட்சம் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஏன் வண்டியில வரேன் நான்?
சார் சார் அது மத்தால கொஞ்சம் கோஆபரேட் பண்ண சொல்லுங்க.
உங்க வண்டியில வர்றோம், உங்கள ஒரு ஆள் வாங்க. உங்கள ஒரு ஆள் எங்க வண்டியில வாங்க. உங்கள ஒரு அதிகாரி எங்க கூட வாங்க.
நீங்க ஆய்வாளர்
எங்க வரணுமோ போவோம், வாங்க.
சொல்லாத கேளுங்க சார். அவர் வருவார் சார், மத்தால சொல்லுங்களேன்.
ஏங்க,
ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் மத்தால ஏறுங்க. சரி வாங்க அண்ணா, ரெண்டு பேரும் மட்டும்
போலீஸ் உங்க செக்யூரிட்டி.
நான் தான் வண்டி ஓட்டணும். வண்டி என் வண்டி தான், அண்ணன் வண்டி தரப்பட்டு அனுப்பு.
மத்தால மத்தால இருக்கு ப்ளீஸ், மத்தால
இங்க பாருங்க, நீங்க முதல் 151 படிங்க, டிகே பாசு ஜட்ஜ்மெண்ட படிங்க. அதுக்கப்புறம்
ப்ளீஸ் கொஞ்சம் மத்தால
மத்தாலையா இருங்க, மத்தாலையா இருங்க.
நீங்க சும்மா வந்து ஏறுன்னா ஏறு, இறங்குன்னா இறங்கு.
கொண்டா.
அவங்க மட்டும்
என்ன
நீங்க அண்ணே பரவாயில்ல, மூணு பேர் வாங்க.
அன்னைக்கு பார்த்தா 17 பெண்களை கைது பண்ணிருக்கீங்க. நாகரிகமா? 17 பெண்கள். அவங்க என்ன இருங்க, வண்டிக்கு முன்னாடி.